ஒரு ஊரில் ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் படிப்பில் மிகவும் புத்திசாலியாக இருந்தான். ஆனால் அவன் சரியாக படிக்க முடியவில்லை. ஏனெனில் அவன்தான் வீட்டுப் பொறுப்பை நிர்வகித்தான். அவன் தினமும் தனது விவசாய நிலத்திற்குச் சென்று முழு நாள் வேலை செய்து மாலை வீடு திரும்பிய பிறகு கொஞ்சம் படிப்பான். அவன் பன்னிரண்டாம் வகுப்புக்குச் சென்றபோது ஊரிலுள்ள அனைவரும் இந்த குழந்தைதான் நம்ம ஊரில் முதல் மார்க் வாங்கப் போகிறான் என நம்பிக்கையுடன் இருந்தார்கள். ஏனெனில் அவன் படிப்பில் நன்றாக இருந்தான். பிளஸ் டூ வகுப்பு தேர்வுகள் வந்தன. அவன் தேர்வை எழுதியான். ஆனால் முடிவுகள் வந்தபோது ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு பாடத்தில் அவன் தோல்வியடைந்தான். இது தெரிந்ததும் ஊரிலுள்ள எல்லோரும் அவனை ஏசத் தொடங்கினர். அவன் தன் வீட்டிலிருந்து நிலத்திற்கு போகும்போது பாதையில் யாரை காண்பானாலும் அவர்கள் அவனை கிண்டலிட்டு பேசுவார்கள். இந்த வேதனையால் அவன் மிகவும் மனம் உடைந்தான். அந்த வேதனையை அவன் தனது ஆசிரியரிடம் சொன்னான். சார், நான் எப்போதும் வீட்டிலிருந்து நிலத்திற்கு போகும்போது அந்த வழியில் யாரை கண்டாலும் அவர்கள் என்னை ஏசுகிறார்கள் என்று சொன்னான். அதற்கு அவன் ஆசிரியர் கேட்டார், நீ ஒரு வேலை செய். ஒரு பெரிய பால் கேனை எடு. அதில் பாலை நிரப்பு. அதிலிருந்து ஒரு சொட்டும் கீழே விழக்கூடாது என்று பார்த்து கொண்டு அந்த வழியே நடந்து செல். அந்த சிறுவன் அப்படியே செய்தான். பாலை நிரப்பிய கேனுடன் அவன் அந்த வழியாக சென்றான். அவன் கவனம் முழுவதும் அந்த கேனிலும் அதிலிருந்து பால் சிந்தாதிருக்க வேண்டியதிலும் இருந்தது. அதனால் அவன் குரலும் கேட்கவில்லை. அவன் முழு கவனத்துடன் சென்றால் யாரும் என்ன சொல்றார்கள் என்பதே அவனுக்கு தெரியவில்லை. இந்த கதையிலிருந்து நமக்கு ஒரு பெரிய பாடம் கிடைக்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் முழு கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களின் பேச்சுகள், விமர்சனங்கள் உங்களை பாதிக்கக் கூடாது. கேமரா போல இருங்கள். அது தன் முக்கியமான பொருளை மட்டுமே ஃபோக்கஸ் செய்கிறது. பின்புறம் உள்ள அனைத்தையும் பிளர் செய்வோம். நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி பயணிக்கும் போது மற்றவை இயற்கையாகவே மங்கும்.